ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர், மதிப்புக்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும், மதிப்புக்குரிய மேயர் அவர்களையும், மதிப்புக்குரிய சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் கூடுதல் ஆணையர் கூடுதல் ஆணையர் அவர்களையும், Kanchipuram மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், வணக்கத்திற்குரிய Kanchipuram மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் அவர்களையும், திருக்கோயிலுடைய இந்து சமய அறநிலையத்துறை உயர் அதிகாரிகளையும், காவல்துறை அதிகாரிகளையும் மற்றும் திருக்கோயிலுடைய செயலர்கள், திருக்கோயிலுடைய அறங்காவலர்கள், இந்த Kanchipuram த்தினுடைய காஞ்சி காமாட்சி திருக்கோயிலுடைய ஸ்ரீகாரியம் அவர்களையும், அவர்களுடைய திருக்கோயில் பணியாளர்களையும் திருக்கோயில் பணியாளர்களையும் பத்திரிகை அன்பர்களையும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக காஞ்சி மண்டல இணையாளர் என்ற முறையில் வருக வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னை காமாட்சியின் இன்னருளாலும் ஸ்ரீ ஆச்சாரிய சுவாமிகளுடைய அனுகிரகத்தினாலும் கல்வியிலே கரையிலாத காஞ்சி மாநகரத்திலே ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாள் தேவஸ்தானத்திலே நடைபெற்று வரக்கூடிய பயன்பாட்டில் இல்லாத பல மாற்று பொன்னிடங்களை மத்திய அரசின் தங்க உருக்காலையிலே உருக்கி முதலீடு செய்து வரும் திட்டத்தின் கீழ் பாரத ஸ்டேட் வங்கியிலே ஒப்படைக்கும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுடைய நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி கே சேகர் பாபு அவர்களுக்கும், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்களுக்கும் தேவஸ்தானத்தினுடைய சார்பிலே வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் Kanchipuram நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வம் அவர்களுக்கும் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சுந்தர் அவர்களுக்கும் Kanchipuram சட்டமன்ற உறுப்பினர் திரு எழிலரசன் அவர்களுக்கும் மற்றும் பல உயர் அதிகாரிகளுக்கும் திருக்கோயிலின் சார்பிலே வருக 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 என்று அவர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி, இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதர்களால் நிர்மாணிக்கப்பட்டு நிறுவப்பட்டு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதர் அவர்களே முதல் பீடாதிபதியாக குருவாக ஞான பீடத்தை ஏறி சர்வஜ பீடத்தை ஏறி தானே முதல் ஆச்சாரியராக இந்த காஞ்சி காமகோடி பீடத்தை அலங்கரிக்கும் வகையிலே காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அந்த சன்னிதானத்தின் முன்பு ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்து தானே முதல் ஆச்சாரியராக இருந்து இந்த காஞ்சி காமகோடி பீடமானது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக வளர்ந்து பல்வேறு கல்வி பணிகளையும் சமய பணிகளையும் சமுதாய பணிகளையும் மாற்றி வரக்கூடிய இந்த நிலையிலே ஸ்ரீ ஆச்சாரிய சுவாமியினுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் தமிழ்நாடு அரசினுடைய முக்கியமான ஒரு முன்னெடுப்பினாலும் ஒவ்வொரு கோயிலும் பாரத தேசத்திற்கே முன்னோடியாக ஒவ்வொரு திருக்கோயில்களிலும் இன்கம் டாக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆவணங்களை சமர்ப்பித்த பிறகுதான் அதற்கு எக்ஸம்ஷன் வாங்குவார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு இந்திய துணைக்கண்டத்திலேயே முன்மாதிரியாக இருந்து இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாக அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆவணப்படுத்துதல் என்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைய தினம் நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதன் மூலமாக அற்புதமான முறையிலே அவர்கள் ஆவணப்படுத்துவதன் மூலமாக காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய காமாட்சி அம்மன் சன்னிதானத்திலே இந்த அலுவலகத்திலே அவர்கள் ஆவணப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த நிலையை அவர்கள் கருத்தில் கொண்டு இன்கம் டாக்ஸ் இருந்து விலக்கு அளிக்க விலக்கு அளித்து மூன்று நான்கு ஆண்டுகளாக அதை தொடர்ந்து அவர்கள் தமிழ்நாடு அரசின் உதவியோடு இந்து சமய அறநிலையத்துறையின் உதவியோடு மாண்புமிகு அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுடைய நல்ல வழிகாட்டுதலின் பேரிலே இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் வழியிலே பயன்பாட்டில் இல்லாத பல மாற்று பொன் இனங்களை மத்திய அரசினுடைய உருக்காலையிலே உருக்கி முதலீடு செய்யும் திட்டத்தின் கீழ் இந்த நிகழ்ச்சியானது பாரத ஸ்டேட் வங்கியிலே ஒப்படைக்கும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை மீண்டும் ஒரு முறை வணங்கி, சிறப்பு விருந்தினர்களை, அமைச்சர் பெருமக்களை கௌரவிக்கும் தருணம். ஸ்ரீகாரியம் காமாட்சி அம்மன் தேவஸ்தானம் திரு சுந்தரேச ஐயர் அவர்களை மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்களை, சாரி, திரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
காந்தி சார், காந்தி சார், காந்தி.
மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்களுக்கு ஸ்ரீகாரியம் ஸ்ரீ சுந்தரேசையர் அவர்கள் ஆச்சாரிய சுவாமிகளுடைய பிரசாதத்தையும் கௌரவங்களையும் வழங்கி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாருக்கும் அவரே தானே பண்ணிடுறாரு.
ஆமாம். மாண்புமிகு திரு பி கே சேகர் பாபு அவர்களுக்கு திரு சுந்தரேசையர் அவர்கள் ஸ்ரீமடத்தினுடைய காமாட்சி அம்பாளுடைய பிரசாதங்களை வழங்குகின்றார்கள். வழக்கறிஞர் திரு கே சுவாமிநாதன் அவர்களை Kanchipuram தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் கா செல்வம் அவர்களுக்கு மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜட்ஜி சொல்லுங்க, ஜட்ஜி ஜட்ஜிக்கு சொல்லுங்க.
உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு துரைசாமி ராஜு அவர்களுக்கு திரு சேது ராமச்சந்திரன் அவர்கள் ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஆபீசர் அவர்கள் கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாத்தையும் அவரும் செஞ்சாத்தையே சொல்லிடுங்க சார். அவன் வரமாட்டாங்க இதெல்லாம்.
இல்ல, ரெடியா இருக்கா ரெடியா இருக்கா
சிரிக்காருமே எல்லாருக்கும் சொல்லிடுங்க.
ஆ.
பா, பா, யூ வாங்கப்பா. சாப்பிட்றேன் சார், வாங்க.
திரு பி எம் ஸ்ரீதர் ஆணையர் அவர்களுக்கு
இருங்க,
சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் ஸ்ரீகாரியம் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
சார், கடைசியான
அப்படியே பிடிச்சிட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டாங்க. சட்டமன்ற, நாடாளுமன்ற, மாவட்ட ஆட்சித்தலைவர் மூணு ஒண்ணா சொல்லிட்டேன்.
எம்பி சொல்லுவாங்க.
Kanchipuram தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் கா செல்வம் அவர்களுக்கு ஸ்ரீகாரியம் அவர்கள், திரு சுவாமிநாதன் அவர்கள் இருவரும் மரியாதை செய்வார்கள். கூடுதல் ஆணையர் சி பழனி அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்வார்கள். திருமதி வான்மதி இணை ஆணையர் அவர்களுக்கும்
நாடாளுமன்ற நாடாளுமன்ற
சொல்லிட்டேன்.
எம்எல்ஏ சொல்லுங்க சார், எம்எல்ஏ சொல்லுங்க சார்.
எம்எல்ஏ சொல்லுங்க.
ஒண்ணும் சொல்
உத்திரமேரூர் மற்றும் Kanchipuram சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உத்திரமேரூர் மற்றும் இன்னொரு சொல்லுங்க சொல்லுங்க சார்.
உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு சுந்தர் அவர்களுக்கும் Kanchipuram சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு C V M P Ezhilarasan அவர்களுக்கும் இப்பொழுது ஸ்ரீகாரியம் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள்.
Mayor mayor Mahalakshmi Kanchipuram.
Kanchipuram mayor திரு மகாலட்சுமி யுவராஜ் அவர்களுக்கு ஸ்ரீகாரியம் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள்.
அவ்வளவுதான், மத்த எல்லாம்.
சொல்ல வேண்டாம், சொல்ல சொல்ல வேண்டாம்.
ஆ
பொன் இனங்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி அதிகாரிகளுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மேடையில இருக்காங்க, மேடையில இருக்கிறார்கள்.
சார், இவருக்கு சார். சரி, சரி, வந்துட்டு அவரு ஒப்படைங்க சார். இல்ல, இல்ல, அவங்க அவரை சொல்லுங்க. சொல்லுங்க சார். சொல்லுங்க சார். அமைச்சர் வர சொன்னாரு எடுத்து சொல்லி. சார், சார், அனௌன்ஸ் பண்ணிடலாம் சார், அனௌன்ஸ் பண்ணலாம்.
முக்கியமான நிகழ்வாக இந்த பயன்பாட்டில் இல்லாத பல மாற்று பொன் இனங்களை மத்திய அரசின் உருக்காலையிலே உருக்கி முதலீடு செய்யும் திட்டத்தின் கீழ் பாரத ஸ்டேட் வங்கியில் ஒப்படைக்கும் நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. முதலாவதாக அருள்மிகு காமாட்சி அம்மன் தேவஸ்தானம், Kanchipuram நாற்பத்தி இரண்டு கிலோ முன்னூத்தி ஐம்பது கிராம் தங்கம் இப்பொழுது ஒப்படைக்கப்படுகிறது.
இல்ல.
திருமலை ஐயா சொல்லுங்க. அந்த திருமலை ஐயா.
அதான்.
திருமலை
அடுத்தபடியாக அருள்மிகு
திருமலை ஐயா இந்த இவரு
இரண்டாவதாக திருமலை வையாவூர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் சார்பாக,
முடிஞ்சிருச்சு. நன்றி உரை.
அதே போல நித்திய கல்யாண பெருமாள் கோயில் திருவிடந்தையும், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குன்றத்தூர், இந்த திருக்கோயில்களுடைய பொன் இனங்களை ஒப்படைக்கப்பட்டு மொத்தமாக ஐம்பத்தி மூணு கிலோ முன்னூத்தி ஐம்பது கிராம் தங்கம் இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
அதை விட்டுருங்க சார், பரவாயில்ல.
ஐம்பத்தி மூணு கிலோ முன்னூத்தி எண்பத்தி ஆறு கிராம் தங்கம் இப்போது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
கோயில் நிர்வாகம் சார்பாக நன்றி உரை தெரிவிக்கிறேன்.
இப்பொழுது திருக்கோயில் சார்பாக காஞ்சி காமாட்சி அம்பாள் சன்னதி தேவஸ்தானத்தினுடைய திருக்கோயில் சார்பாக நன்றி உரை நவில திரு
சுந்தரேச ஐயர், சுந்தரேச சுந்தரேச ஐயர். ஸ்ரீகாரியம்
கோயில் சார்பா நன்றி உரை.
இரு இரு. பொன் இனங்களை வழங்கி சிறப் சிறப்பித்த மாண்புமிகு திரு பி கே சேகர்பாபு அவர்களை சிறப்புரையாற்றுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைங்க, இல்லைங்க, இல்ல இல்ல
இந்த பலமாற்று பொன்னினங்களை உருக்குவதற்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு நல்கிய முன்னாள் உச்ச நீதி உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி உட்பட திருக்கோயில் ஆணையாளர், துறையினுடைய செயலாளர், கூடுதல் ஆணையாளர், இணை ஆணையாளர்கள் உட்பட இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அண்ணன் காந்தி, சுந்தரம், செல்வம் மற்றும் எழிலரசன், மாநகரத்துடைய மேயர், இந்த Kanchipuram த்துடைய இணை ஆணையாளர், அதேபோல் நகை சரிபார்ப்பு பிரிவுடைய இணை ஆணையாளர் வான்மதி உட்பட அனைவருக்கும் இந்த இனிய தருணத்தில் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சியாளர் உட்பட அனைவருக்கும் இந்த இனிய தருணத்தில் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் நன்றி, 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 நன்றி.
அவர்தான் நன்றி முடிஞ்சு சொல்லுங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி உரை நவில திரு சேது ராமச்சந்திரன் அவர்களை அழைக்கிறோம்.
ஸ்ரீகாரியம் ஸ்ரீகாரியம் ஸ்ரீகாரியம்.
ஸ்ரீகாரியம் திரு சுந்தரேச ஐயர் அவர்களும் நன்றி உரை நவில அன்புடன் அழைக்கின்றோம்.
கேட்டுக்கிறேன்.
சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகளின் திருப்பாதங்களுக்கு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டோ இந்த விழாவை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்த அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுல ஒரு விசேஷம் என்னன்னாக்க, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கும்பகோணத்தின் பக்கத்துல திருக்கோவிலூர் என்ற ஊரில், திருப்புகலூர் திருப்புகலூர் என்ற ஊரில் வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்கள் ஒரு கும்பாபிஷேகம் நடத்தினார்கள்.
திருப்புகலூர் திருப்புகலூர் திருப்பு
அந்த கும்பாபிஷேகத்துக்கு மடத்தின் சார்பில் நான் சென்றிருந்தேன். அப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் அமைச்சர் அவர்களால் ஆயிரதா ஆயிரத்தாவது கும்பாபிஷேகம் என்று சொன்னார்கள். ஒரு கும்பாபிஷேகம் செய்வதே மிகவும் கஷ்டம். ஆயிரம் கும்பாகம் அவருடைய நிர்வாகத்தின் கீழ் நடந்திருக்கிறது என்றால் அவ்வளவு பெரிய புண்ணியம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல உயர்வு ஏற்படும்படி அம்பாளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னொரு விசேஷமான காரியம், அவர் பதவியேற்றவுடன் எல்லா கோவில்களிலும் அன்னதானம் ஏற்பாடு செய்தார்கள். அதே மாதிரி நான் இங்கு பதவியேற்றோம் இலவச பிரசாதமாக கோவில் திறக்கும் திறப்பதில் திறப்பதிலிருந்து மூடும் வரை இலவச பிரசாதம் வழங்கி வருகிறோம். அடுத்தது யாரு? அதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர் அன்பரசன், மாண்புமிகு அமைச்சர் ஆர் காந்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Kanchipuram தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் எங்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர். ஏதாவது எங்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டால் அவரை தான் அணுகிறோம். அவர் எங்களுக்கு சுலபமாக செய்து கொடுக்கிறார்கள். அதே மாதிரி நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் இது
எழிலரசு
எழிலரசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தங்கங்கள், இலவாற்று தங்கங்கள் தனியாக பிரித்து நம்மளுடைய உச்சநீதிமன்ற மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஸ்ரீ ராஜு அவர்கள் தலைமையில் ஏற்பட்ட குழு இவ்விடம் இருந்து மூன்று நாட்கள் தங்கி இந்த தங்கத்தை எல்லாம் கல்லெல்லாம் எடுத்து அழுக்கெல்லாம் எடுத்து உருக்குவதற்கு தயார் செய்து கொடுத்தார்கள். அதே மாதிரி வீட்டிலும் வந்து உருக்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு அவர் எங்களுடைய காஞ்சிபுரத்தினுடைய பக்தர். இருப்பினும் ஒரு ஒரு வேலை என்று வந்தால் அதில் கடுமையாக இருக்கக்கூடியவர். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உத்திரமேரூர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர்.
யாரு? உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீ சுந்தர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் அவரை பத்தி என்ன சொல்லணும்னாக்கா ஈஸிலி அப்ரோச்சபிள். எப்போது அந்த அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் உடனே கொடுத்துருவாங்க. எங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னாக்கா அவர்கிட்ட போய் சொன்னாக்க அதுக்கு தகுந்த தீர்வு கொடுப்பாங்க. ரொம்ப உபயோகமான கலெக்டர். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேயர் மகாலட்சுமி மேயர்.
Kanchipuram நகராட்சி மேயர் மகாலட்சுமி அவர்கள், அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், குறிப்பாக Kanchipuram J C, Kanchipuram assistant commissioner, இந்த கோவிலுடைய இஓ, இவர்கள் எங்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருந்து கோவில் நிர்வாகத்தை சிறப்பாக சட்டப்படி நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து உதவி செய்தார்கள். அவர்களுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வேற யாருக்கு? இந்த மற்ற மூன்று கோவில்களிலிருந்து தங்கத்தை எடுத்துக்கொண்டு இந்த விழாவில் கலந்து கொண்ட மற்ற மூன்று கோவில் அதிகாரிகளுக்கும் எங்களுடைய State Bank of India regional manager, local manager என்பவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
தேசிய கீதம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल वंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगल गायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे, जय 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 हे।
அன்னை காமாட்சி தேவிக்கு ஜெய்.